சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் கலக்க வருகிறது மின்சார பேருந்து, எப்போது இயக்கப்படும், வெளியான முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக அறுநூத்தி இருபத்தி ஐந்து பேருந்துகள் மே மாதம் முதல் பயன்பாட்டிற்கு வர உள்ளன. இதில் பல்வேறு சிறப்பு வசதிகள் உள்ளன. வந்தோரை வாழ வைக்கும் சென்னையை சுற்றி பல ஆயிரம் நிறுவனங்கள், கல்வி நிலையங்கள், சுற்றுலா தலங்கள் உள்ளது. எனவே இதன் காரணமாகவே சென்னையில் மட்டும் கோடிக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இதனால் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டும் வருகிறது. மேலும் குறிப்பிட்ட இடத்திற்கு பேருந்தில் செல்ல பல மணி நேரம் பயணம் செய்ய வேண்டிய நிலை உள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகிறார்கள். அதே நேரம் தமிழக அரசின் பேருந்து சேவையால் ஏழை மற்றும் எளிய மக்கள் பயன் அடைந்து வருகிறார்கள். மேலும் மின்சார பேருந்துகளுக்கு ஒப்பந்தம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், பள்ளி மாணவர்களுக்கு இலவச பேருந்து பாஸ், முதியோர்களுக்கு இலவச பயணச்சீட்டு போன்றவை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நவீன காலகட்டத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பங்களும் மாறி வருகிறது. அந்த வகையில் சென்னையில் மின்சார பேருந்துகளை இயக்க திட்டங்கள் வகுக்கப்பட்டது. இதற்காக ஜெர்மனி வங்கியின் நிதி உதவி கீழ் மாநகர் போக்குவரத்து கழகத்தில் ஒப்பந்த முறையில் மின்சார பேருந்துகளை இயக்குவதற்காக டெண்டர் விடப்பட்டது. இதனையடுத்து இதற்கான சிறப்பு பேருந்துகள் தயாரிக்கும் பணி சென்னையில் தீவிரமாக நடைபெற்றது. தற்போது பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இதனிடையே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மாநகர் போக்குவரத்து கழகத்தில் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள மின்சார பேருந்தின் மாதிரி பேருந்தை சென்னை எண்ணூரில் அமைந்துள்ள ஸ்விட்ச் மொபிலிட்டி நிறுவனத்தில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். முதல் கட்டமாக ஏசி மற்றும் குளிர்சாதன வசதி இல்லாத பேருந்து என அறுநூத்தி இருபத்தி ஐந்து பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வர இருப்பதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பேருந்துக்கான ஆய்வுகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் ஒப்புதல் வாங்கியவுடன் மே மாதம் முதல் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டு இருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். மேலும் மின்சார பேருந்து எப்போது இயக்கம்? இந்த மின்சார பேருந்தில் பல்வேறு சிறப்பு வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி முப்பத்தி ஐந்து இருக்கைகளை கொண்டிருக்கும் இந்த பேருந்தில் அலாரம் வசதி, மின்னேற்றம் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கை உள்ளிட்ட சிறப்பம்சங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் மின்சார பேருந்து என்பதால் சென்னையில் உள்ள அடையாறு, அயனாவரம் உள்ளிட்ட ஐந்து பணிமனைகள் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.